நேரங்காலங்களை நல்ல ஒரு நேரங்காலத்தை நம்மளாக தான் ஏற்படுத்திக்கணும். சனி பகவானுடைய பார்வை சரியில்லாத பார்வை, கண்டக சனின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தன்னை கணக்கு ஏதோ ஒன்று ஆயிடும்னு சொல்லி பயப்பட வேண்டாம். முறையான வழிபாடுகளில் பக்குவங்கள் பண்ணிக்கிட்டு வந்தால் பீட் பண்ணலாம். விதி மதி கதி, விதியை மதியால் வென்றாத்தான் வெல்ல முடியும். அதுதான் உங்களுடைய மதி. சந்திரன் நல்ல மனநிலை, நல்ல தெளிவான அமைப்பில் இருந்துங்க. இந்த கன்னிராசிக்காரங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் பிரகாசிக்கணும்னு சொல்லக்கூடியவங்க நிறையா இருப்பாங்க. நிறைய இன்ஸ்டாகிராமு ரீல்ஸ் போட்டு ஃபேஸ்புக்கு இதெல்லாம் நிறைய பேர் வருவீங்க. உங்களுடைய ஃபேஸ் கொஞ்சம் பிரதிபலிக்கும். ஆனால் ஏமாந்துடாதீங்க. ஏமாந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கோழி முட்டை ஜீரோவாக போயிடும். அதனால் தாய் தகப்பன் பேச்சை கேட்டு உங்களுடைய தன்மைகளை புரிஞ்சு அறிவா, அழகா, அன்பா, பண்பா, அனுசரணையாக நடந்துக்குங்க. பெண்கள் ஆண்கள் கிட்ட ஏமாந்துடாதீங்க, ஆண்கள் பெண்கள் கிட்ட ஏமாந்துடாதீங்க, மாட்டிக்குவீங்க.